இந்த ரோட்லா சார் வாழ்த்துக்கள். நல்லா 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 நல்லா. நீ என்ன இவ எப்போ போறா?
இந்தியா கேம்ப் நெக்ஸ்ட்
அட்டன் பண்றீங்களா? வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உட்காரு. ரேஸ்
கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா செம்மஞ்சேரி செயின்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரியின் தலைவர் பாபு மனோகரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
உட்காருப்பா.
நேற்றுமே வந்த உடனே கவர்மெண்ட்ல இருந்து ரொம்ப
இங்கேருந்து கூப்பிட்டு அந்த எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் நிறுத்தி வச்சுட்டு வந்து சொல்ல மாட்டேன்.
சொன்னமே சார், சொன்னேன் சார்.
லாஸ்ட் யாரோட ஆடினீங்க? அது முஸ்லீம் டீம் அம்மா ஈரான். எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ரெண்டு நாள் டாக் ஆஃப் the இது மீடியா. இந்த கடைசி 15ல இருந்தா ஒரு இதில் வந்து அவளும் போயிட்டு அவளும் ஒரு என்ன ஒரு மேலே மேலே போகணும்.
செயின்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரி விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு தொடர்ந்து ஸ்பான்சர்ஷிப் வழங்கி வருகிறது என்றும் அதன் காரணமாகவே தான் வெற்றி பெற முடிந்தது என்றும் கார்த்திகா கூறினார்.
நான் கார்த்திகா, கண்ணகி நகர். தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸில் பஹ்ரைனில் நடந்த டோர்னமெண்ட்டில் நான் வைஸ் கேப்டனாக போயிருந்தேன். நம்ம கபடி டீமுக்கு நம்ம சென்ட் ஜோசப் காலேஜ் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. நாங்கள் சேர்மன் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். சார் வந்து நிறைய நியூட்ரிஷன் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கண்ணகி நகரில் கிரவுண்ட் இல்லாத போது மேட்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியல. அப்போ இங்கே வீக்லி 3 டேஸ் வந்து மேட் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இங்கே இருக்க டீம்மேட்ஸோட. சிஎம் சாரும் டெபுட்டி சிஎம் சாரும் 25 லேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஃபேமிலிக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டிவாக இருந்தது. இன்னும் கண்ணகி நகருக்கு தேவையான சப்போர்ட்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.